இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டா mutual funds, share markets, gold, எஃப்டின்னு நிறையவே இருக்கு. ஆனா இதெல்லாம் கம்பேர் பண்றதை விடவும் நீங்க நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க நம்ம கொங்கணாபுரத்துல இருந்து ஹைவே போற வழியில புது டோல்கேட்ல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அம்மன் காட்டூர் பஸ் ஸ்டாப் பைபாஸ்ல இருந்து வெறும் 400 மீட்டர்ல அமைஞ்சிருக்க இந்த வீட்டுமனை. இந்த சைட்ல மொத்தம் 65 பிளாட்ஸ் இருக்குங்க. கிழக்கு, வடக்கு, கார்னர்னு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்ஸை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுமனையை முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்காங்க. அதோட டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரமும் இருக்கு. இது போக வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கொங்கணாபுரத்தை ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டுமனையோட சிறப்பம்சங்கள் பத்தி சொல்லணும்னா 33 அடி அகலமான தார் சாலை வசதி, டிரைனேஜ், இபி வசதி, வாட்டர் பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. இது போக ஒவ்வொரு பிளாட்ஸுக்குமே தனித்தனி மரக்கன்றும் இருக்குங்க. இது மட்டுமா, இந்த மனையை நீங்க வாங்குறப்போ 70% வங்கி கடன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க கமிஷனே இல்லாம நேரடி விற்பனையில ஒரு வீட்டு மனை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்போ நீங்க வர வேண்டிய இடம் இதுதாங்க. நீங்க இப்ப இங்க முதலீடு பண்ணீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துல பன்மடங்கு லாபம் பார்க்க முடியும். இன்னைக்கே உங்களுக்கான பிளாட்ஸை புக் பண்ணுங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.